கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து உள்ளதால் அங்கு இருந்த உயர் அழுத்த மின் கோபுரம் தாக்கு பிடிக்க முடியாமல் சாய்வு நிலைக்கு வந்தது. மின்வாரிய பணியாளர்கள் மின் இணைப்பை துண்டித்து மின்கசிவு பாதிப்பு ஏற்படாமல் தவிர்த்தனர். மின் கோபுரம் சாயாமல் இருப்பதற்கு இரும்பு கம்பிகள் கட்டி அதனை வலுப்படுத்தும் பணி இரவு முழுவதும் நடந்தது. இந்நிலையில் தண்ணீரின் வேகம் தாங்க முடியாமல் மின் கோபுரம் தண்ணீரில் சாய்ந்து விழுந்தது. இந்த வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.